கனடாவை சேர்ந்த இளம் தாயின் மோசமான செயல் விசாரணையில் வெளியான அதிர்ச்சி தகவல். கனடாவைச் சேர்ந்த இளம் தாயின் செயற்பாடு குறித்து மக்கள் மத்தியில் கடும் அதிருப்தி நிலைமை ஏற்பட்டுள்ளது. தனது இரண்டு பெண் பிள்ளைகளை பொது இடத்தில் கைவிட்டுச் சென்ற தாய் கைது செய்யப்பட்டுள்ளார். மெக்சிகோ சுற்றுலா தலத்தில் தனது பிள்ளைகளை கைவிட்டுச் சென்ற குற்றச்சாட்டின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மூன்று வயதுக்குட்பட்ட இரு சிறுமிகளையும் தாயார் சுற்றுலா பயணிகள் அதிகம் கூடும் இடத்தில் கைவிட்டுச் சென்றுள்ளார். குழந்தைகளை தொடர்ந்து பராமரிக்க முடியாது என்பதால் இவ்வாறு செய்ததாக போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். கடந்த புதன்கிழமை நிகழ்ந்த இந்த சம்பவத்தில் மீட்கப்பட்ட குழந்தைகள் இருவரும் தற்காலிக உதவி இல்லம் ஒன்றில் பராமரிப்பில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த குழந்தைகளை மீண்டும் கனடாவுக்கு அழைத்து வருவதற்கு அவர்களின் கனேடிய உறவினர்களை அதிகாரிகள் தொடர்பு கொண்டுள்ளனர்.